அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிகவும் முக்கியமான பதிவு, ஒரு அவசரமான பதிவு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி நாளானது ரொம்ப ரொம்ப அற்புதங்கள் நிறைந்த நாளாக இருக்கிறதுனால இந்த நாளில் நம்ம தூங்கிறதுக்கு முன்னாடி இதை செய்வதன் மூலமாக நமக்கு சீக்கிரமாகவே நல்ல பலன் வந்து கிடச்சிரும். ஏன்னா நாளும் கோளும் உதவுற மாதிரி நல்லவங்க கூட உதவ மாட்டாங்கன்னு வந்து சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நாளாக தான் இந்த நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் 17ஆம் தேதி, கார்த்திகை மாதத்தின் முதல் தேதி, நிறைஞ்ச திங்கட்கிழமை. திங்கட்கிழமை சிவபெருமான் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாள். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நமக்கு பிரதோஷமும் வந்து இருக்குது. சிவபெருமான் வழிபாட்டிற்குரிய ஒரு திதி தான் இந்த பிரதோஷம் அப்படிங்கிறது. அடுத்து பார்த்திங்கன்னா Karthigai 1 ஒவ்வொரு தமிழ் மாதமாகட்டும் ஆங்கில மாதமாகட்டும் அதனுடைய முதல் தேதிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்தியதுன்னே வந்து சொல்லலாம். அந்த நாளில் ஒரு சில மெத்தட்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படிங்கும்போது அந்த மாதம் முழுக்க நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும், அதிகப்படியான பணவரவு வந்து உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் இந்த நாளில் சில முக்கியமான மங்கள பொருட்கள் வாங்குறது, தான தர்மம் செய்கிறது, கோவிலுக்கு போகிறது, இதெல்லாம் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து கடைபிடிச்சிட்டு இருந்தாங்க. நம்மளையும் வந்து கடைபிடிக்க வலியுறுத்தி இருந்தாங்க. அதுவும் கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கு உகந்த ஒரு மாதம்னு சொல்லலாம். தீபச்சுடராக சிவபெருமான் கார்த்தி கொடுத்த ஒரு மாதம்னு இந்த மாதத்தை வந்து சொல்லலாம். திங்கட்கிழமை நாள்லேயே இந்த முதல் தேதி வந்திருக்கிறது விசேஷம். அடுத்து இன்றைக்கி விஷ்ணுபதி புண்ணிய காலமும் வந்து இருந்ததுங்க. இது வந்து வருஷத்துக்கு 4 முறை மட்டுமே வரக்கூடிய நாள். அந்த ஒரு நாள் இன்றைக்கி நமக்கு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி 8ங்கிற எண் சேர்க்கை, 2918 அப்படிங்கிற எண் சேர்க்கை எல்லாமே வந்து இருந்தது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா அதிகப்படியான பணவரவுக்கு வழிவகுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு நிறைய நம்மளுடைய சேனலில் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இப்போவும் கூட ஒரு முக்கியமான 2 பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக உங்களுக்கு அதிகப்படியான பணவரவு வந்து உண்டாகும். ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி இலை பரிகாரம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்று இரவு வரக்கூடிய பணவசிய நேரம் இரவு 7 மணியிலிருந்து 7:18. அதே போல் நைட்டு 9:24லேருந்து 10:06. இந்த ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் 2 ரூபாயை கையில் வச்சுட்டு ஒரு வார்த்தை வந்து சொல்லுங்கள். இதன் மூலமாக ராக்கெட் வேகத்தில் உங்களை தேடி பணம் வரும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அது ரெண்டுமே செய்யறதுக்கு ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இனிமேல் நமக்கு அந்த டைமிங் இருக்குது, அதனால் யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இதுவும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு மெத்தடு தான். அதுலேயும் இப்போ நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு மந்திர எண்ணானது 24 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் எதிர்பார்த்த ஒரு பெரிய தொகையை உங்களை தேடி வர செய்யும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு நம்பருக்குமே ஒவ்வொரு சக்தி உண்டு. அந்த நம்பரை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அதுக்கான நல்ல பலன் நமக்கு நிச்சயம் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு மந்திர எண் குறித்து தான் இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த நாள் ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திதான் இருக்கிறதுனால இன்றைக்கி தூங்குறதுக்குள்ளார இந்த நம்பர் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக காலையிலேயே நீங்கள் எதிர்பார்த்த பணமானது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகம். இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் செய்யலாம். நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்க, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். ஏற்கனவே நான் சொன்ன பரிகாரத்தையும் நீங்கள் செஞ்சிருந்து இதையும் செய்யலாமான்னு கேட்டாலும் தாராளமாக வந்து இதை செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேனா வந்து தேவைப்படுது. பிளாக் கலர் தவிர எந்த கலர் பேனா வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ரெட்டு, ப்ளூ, க்ரீன், ஆரஞ்சுன்னு எது வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். கருப்பு நிறம் மட்டும் அவாய்ட் பண்ணிவிடுங்க. இப்போது இந்த பேனாவை மட்டும் எடுத்துகிட்டு அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. பெட்ரூமில் உட்காந்துட்டாலும் சரி, இல்லை இப்போ ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்கனாலும் சரி, யாரு கூடயும் பேசாதீங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. முதுகு தண்டை ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. எப்போவும் சொல்கிறது தான், ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வர சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கணும். அதன் பிறகு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய இடது கையில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி, இந்த இடம் பார்த்திங்கன்னா சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த சுக்கரமேட்டு பகுதியை நல்லா வந்து தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டுட்டு இங்கே வந்து ஒரு எனர்ஜி சர்க்கிள், அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. அந்த வட்டத்துக்குள்ளார இன்றைக்கி உரிய முக்கியமான எண் சேர்க்கையில் 2918 அப்படிங்கிறது ரொம்பவுமே பவர்ஃபுல்னு சொல்லலாம். அந்த நம்பரை இதுக்குள்ளே வந்து எழுதிக்கோங்க. 2918 அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இதுவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான பணவரை வந்து கொடுத்துரும். ஜஸ்ட் இந்த நம்பரை நீங்கள் எனர்ஜி சர்க்கிள் போட்டு அந்த வட்டத்துக்குள்ளே வந்துட்டு எழுதிக்கோங்க. அடுத்தது இடது கையிலேயே தான், அதாவது லெஃப்ட் ஹேண்ட்லேயே தான் மணிக்கட்டு பகுதி, அதாவது ரிஸ்ட் பகுதி இருக்குது இல்லையா, இந்த ரிஸ்ட் பகுதியை நல்லா தேய்ச்சி விடுங்க. இங்கே லைட்டாக வந்து சூடானதும் இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டக்கூடிய இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இதுவும் பார்த்திங்கன்னா அதிகப்படியான பணவரவை ஈர்த்து கொடுக்கும். மந்திர எண்கள்னு சொன்னேன் இல்லையா, அதில் இந்த நம்பரும் ஒன்று. இப்போ நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். 199621147, 199622147. இப்போ நான் சொல்லும்போது எப்படி தனித்தனியாக சொல்லணும் அதே மாதிரி தான் இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் சொல்லணும். எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தனை முறை வேணால் சொல்ல, இதுக்கு கவுண்டிங்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் பாட்டுக்கு சொல்லுங்கள். உங்களுக்கே வந்து போதும்னு தோணும்போது ஸ்டாப் பண்ணிக்கோங்க. எண்ணிக்கை கணக்கு யூஸ் பண்ணும்போது நம்ம மனசெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கவுண்டிங்கில் தான் போகும். இதை நம்ம நம்பிக்கையாக வந்து சொல்ல முடியாது. அதனால தான் இதுக்கு கவுண்டிங்கே வேண்டான்னு சொன்னேன், சரிங்களா? நீங்களே வந்து சொல்லுங்கள், ஒரு 2 மினிட்ஸ் அந்த மாதிரி வந்துட்டு சொல்லுங்கள். தனித்தனியாகவே வந்துட்டு சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு விசுவலைஸ் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட நிறைய பணம் கிடச்சிட்ட மாதிரியும், இப்போ நீங்கள் ஒரு பெரிய தொகை வந்து எதிர்பார்த்துட்ருக்கிறீங்க, அது நாளை காலையிலேயே உங்களுக்கு வந்து கிடச்சிருச்சு. அதாவது நீங்கள் யார்கிட்டயாவது கொடுத்து ஏமாந்துருந்தீங்க அப்படிங்கும்போது அவங்க வந்து உங்கள்கிட்ட தராங்க. இல்லை வேறு ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்கும்போது அது சாங்ஷன் ஆகிடுச்சு.
இல்லை உங்களுக்கு வர வேண்டிய பணம் அது எந்த வகையிலையாக இருந்தாலும் சரி, அந்த பணம் உங்களை தேடி வந்துருச்சு, உங்கள் கையில் வந்து இப்போ அது கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இமேஜின் பண்ணுங்கள். இப்படி இமேஜின் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் கம்முன்னு படுத்து தூங்குறது அப்படிங்கிறது தான் நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். அதனால் இந்த மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா விசுவலைஸ் பண்ண கையோட கம்முன்னு படுத்து தூங்கிருங்க. இப்படி நல்லா தூங்கும்போது அந்த மெத்தட் வந்து ஃபாஸ்ட்டாகவே நமக்கு ஒர்க் ஆகும். சீக்கிரமாக அதுக்குண்டான ரிசல்ட்டும் வந்து கிடைக்கும். இதை நீங்கள் நல்லா டீப்பாக பண்ணீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக கனவுல கூட அந்த பணம் உங்கள் கைக்கு கிடைச்ச மாதிரியெல்லாம் வந்துட்டு வரத்துக்கு வாய்ப்புகள் வந்து அதிகம். சரிங்களா? இந்த மாதிரி வந்து பண்ணுங்கள். அதன் பிறகு நிம்மதியாக தூங்கி எழுந்திரிங்க. காலையில் நீங்கள் எதிர்பார்த்த தொகை கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். நல்லா கரெக்டாக பண்ணவங்களுக்கு ஒரு நாள்லேயே வந்து ரிசல்ட் கிடைக்கும். அப்படி கிடைக்கல அப்படிங்கிறவங்க மறுபடியும் அடுத்த நாள் நைட்டும் வந்து ட்ரை பண்ணுங்கள். வித்தின் 3 டேஸ்க்குள்ளார கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து அதிகம். அதுவும் இந்த நல்ல நாளில் நம்ம என்ன கேட்டாலும் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அதனால் அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.